Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் உட்கார்ந்திருக்கார். கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறாங்க. சூரிய பகவான் தனுசு மனையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க 14ஆம் தேதி என்று சூரிய பகவான் மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மனோகாரகனான சந்திர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் அதாவது தனுசு மனையில் எதுவரைக்கு அமர்ந்திருக்க போகிறார் அப்படின்னா 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசுலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க கூடவே சுக்கிர பகவானும் இணைந்திருக்கார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 28/1/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை, என்ன நடக்கும் என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, சுபத்துவமாக உங்க ராசிநாதன் இருக்கார். அப்ப ராசிநாதன் சுபத்துவம் பெற்றாலே உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் வலிமை பெறக்கூடிய தன்மை, அதாவது பாசிட்டிவ் எண்ண உணர்வுகளை கொடுக்கும். இதுவரைக்கும் ஒரு நெகட்டிவான தன்மையில் இருந்த உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இப்ப பாசிட்டிவ் எண்ண ஓட்டத்துக்கு மாறும். அதே சமயத்தில் குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. ஸோ இரண்டு சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரனுடைய தொடர்பு உங்க ராசி ராசிநாதனோட கனெக்ட் ஆகிறதுனால, அதாவது குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தாலும் உங்க ராசிநாதனோட சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், சுக்கிரனுங்கிறது யாரு? இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் சுக்கிரன்.
அந்த சுக்கிரன் உங்க ராசிநாதனோட சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பு பெறும். தடைப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. கடந்த 2 வருடங்களாக, 2-3 வருடங்களாகவே எண்ணம், செயல், சிந்தனைகளில் சரியாக இல்லாதவர்கள், ஒரு குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ பாசிட்டிவ் எண்ணம் இருக்கும். எல்லாம் நிறைய அனுபவ பாடத்தை இந்த மகராசி என்பவர்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள் கடந்த 2-3 வருடங்களாகவே. ஏன்னா ஏழரை சனியில் இருந்தீங்க. இப்போ இனி ஒரு 2-3 மாதத்தில், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் மார்ச் மாதத்திலிருந்து ஏழரை சனி முற்றிலும் உங்களுக்கு விடுதலையாகிறது. அப்போ இப்போவே உங்க ராசிநாதனும் ராசி அதிபதியும் வலிமையாக இருக்கும்போது இப்போவே உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், இழந்ததை எல்லாம் மீட்டு விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய தன்மை. வேலையில் எத்தனையோ இடமாற்றங்கள், வேலையில் ஒரு நிலைத்தன்மை இல்லாத தன்மை, ஏதோ ஒரு வேலைக்கு போனோம், ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்னு இருந்த தன்மை இப்போ நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைத்து அந்த வேலையில் நிலைத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதத்தினுடைய தொடக்கம்தான் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 2025 மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக விலகுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அற்புதமான ஆண்டு, தொட்டது துளங்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு தான் இந்த மகர ராசி என்பர்கள். ஏன்னா கடந்த வருடங்கள், அதற்கு முன்னாடி வருடங்கள் மன அழுத்தத்துக்கு ஆட்படாத இந்த மகர ராசினர்களை இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். உங்க ராசி அதிபதி நல்லா இருந்தாலே எல்லாமே நன்றாக நடக்குங்கிறது அமையும். எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கொடுக்கும் அல்லவா? அதற்கு தகுந்த மாதிரி ராகு பகவான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குரு பகவான் அழகாக 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை செயல்களும், நீங்கள் சிந்திக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் செயல்படுத்தக்கூடிய வகையில் இந்த வருடத்தினுடைய தொடக்கம் அமைகிறது அப்படின்னு சொல்லுவேன். எத்தனை கோயிலுக்கு போயிருவீங்க, எத்தனை இஷ்ட தெய்வத்தை வணங்கி இருப்பீங்க, எத்தனை தெய்வத்தை நீங்க வணங்கியும் ஒன்றுமே நடக்கலையே என்று இருக்கக்கூடிய மகராசி என்பர்கள் இப்போ உங்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய வழிபாடாக, அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல பணப்புழக்கம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் அல்லவா கையிருப்பு பணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து தனக்காரகனான குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டும் லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்புல ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைத்தவுடன் உங்களுக்கு அப்படியே உங்களுடைய வளர்ச்சி அபரிதமாக ஒரு நல்ல வளர்ச்சியாக நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு வளர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வீட்டில் இருக்க முடியல, வீட்டில் இருந்தாலே ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் பிரச்சனை, வீட்டில் இருந்தாலுமே ஒரு வனவாசத்துக்கு போயிடலாமே என்கின்ற எண்ண ஓட்டங்களோட கூட இருந்த நிம்மதியாக இல்லாத இந்த மகராசி என்பவர்கள் இந்த 2025 நிம்மதியாக பெருமூச்சு விடப் போகின்ற ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். அதனுடைய தொடக்கம்தான் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தது, சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது, உங்களை மதிக்கவே இல்லை, உங்க பேச்சை கூட கேட்கல அப்படின்னு நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களவா, இப்போ உங்க பேச்சுக்கள் கேட்கும்படியாக இருக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதம். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ஒரு சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி. அந்த சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த இடத்தின் மூலமாக நல்லவைகள் செய்யக்கூடிய, அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய செயல்பாடு காரணமாக நல்லவைகள் தான் செய்ய போகிறது. ஸோ அந்த வகையில் பணவரவு, பொருளாதாரத்தில் ஏற்றங்கள், உங்கள் பேச்சு தன்மை, அதை கல்வியிலிருந்து வந்த தடைகள், மெயினாக சொல்லப்போனால் கல்வியில் குழப்பமாக இருந்தது, நினைத்த கோர்ஸ் கூட படிக்க முடியலன்னு கூட இருந்தது. ஸோ ஏதாவது ஒரு கல்வியில் இருந்து வந்த குறைபாடுகள், ஒரு பிஜி படிக்கணுங்கிற ஆசையில் இருந்தவங்க பிஜி கிடைக்காம கூட இருந்தது. ஸோ அதெல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையும். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது என்னன்னா, கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறுக்குரியவனான புதன் பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம் பார்வையாக மீண்டும் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடத்திபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அதே 6ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன, 6 8ஆம் அதிபதிகள் இணைந்து 6ஆம் இடத்துல பார்க்கும்போது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மகராசி என்பவர்கள் போகக்கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தின் ஜனவரி மாதத்தினுடைய மிற்பகுதி வரை தான் அதிகமான ஒரு தொந்தரவாக இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 8க்குரியவன் 12இல் மறையும் போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, அரசாங்கத்தின் மூலமாக திடீர் வாய்ப்புகள், ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, டிராவல், அதாவது ராகு 3ல் இருக்கார் அல்லவா, அப்போ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. ஆனால் புதன் 12ல் இருக்கிறதுனால இந்த மாதிரி அதாவது அந்த நெட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில், அதாவது இணையதளத்தின் மூலமாக வரக்கூடிய சில விஷயங்களில் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். என புதன் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற காரணத்தால். அதே சமயத்தில் கேது பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில வகைகளில் தாய் சார்ந்த தந்தை சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா எட்டுக்குரியவன் உங்களுக்கு ஆகாதவர் அப்படின்னா சூரியன் தான். அப்போது தந்தையின் மூலமாக ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. அல்லது ஹெல்த் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள் உபத்திரம் வருவதற்கான வாய்ப்புகள். என சூரியன் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாகி இப்போ 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தகப்பன் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகப்பனோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்வதும் நல்லது. தொழில்துறையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். இதுவரைக்கும் தொழில் ரீதியில் ஒரு என்னதான் நான் முயற்சி எடுத்து என்னதான் உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன் இல்லை என்று இருக்கக்கூடிய மகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அந்த ஊதியம் வருமானம் உண்டு. புத்திசாலித்தனம் மேம்படும். எப்போ மேம்படும்? 2025 ஜனவரி மாதம் 24க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து பலத்தோட உட்காரப் போகிறார். திக்பலத்தோட வலிமை உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் அதிகமாக இருக்கும். அப்போது பணப்புழக்கமும் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி என்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும், அமாவாசை என்று உங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது? இது போன்ற கேள்விகளுக்கு இன்னும் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.